அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறது. அதாவது 29/3/2025 சனிக்கிழமை அன்று சனி பெயர்ச்சி கிடையாது. பல ஜோதிடர்கள் அர்ச்சகர்கள்லாம் பல கருத்துக்கள் வைத்திருக்கிறார்கள். திருநள்ளாற்றிலே உள்ள எங்கள் தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தை பொறுத்து அன்றைக்கு சனி பெயர்ச்சி கிடையாது என்று அந்த நிர்வாகம் அறிவித்து 2026இல் தான் நடைபெறும். அது வாக்கிய பஞ்சாங்கத்தை நாங்கள் பாரம்பரியமாக பின்பற்றுகிறோம், அதன்படி தான் நடக்கும் என்று நிர்வாகத்தினர் அறிவித்திருக்கிறார்கள். அன்பர்கள் இதெல்லாம் குழம்ப வேண்டிய அவசியமில்லை. ஒரே ஒரு எளிமையான செய்தி, அதை நாம் எளிதாக கடைபிடிக்கலாம். எங்கேயுமே ஜோதிடர்களோ மற்றவர்களோ எந்த மயக்கத்திலையும் நாம் அங்கே போய் வீணாக நம்முடைய பொருளையும் நேரத்தையும் கழிக்க வேண்டாம். ஏக இறை சிவனே என்று உணர வேண்டும். யஜுர்வேதத்திலே நடுவிலே நம சிவாயச சிவதராயச என்று சிவபெருமான் மட்டும்தான் சுட்டப்பட்டுள்ளார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். போற்றுவதெல்லாம் சிவபெருமானை, வேதத்தின் பொருளாக இருப்பதும் அவர்தான். இதற்கு என்ன செய்ய வேண்டும்? முழு நீர் அணிந்து கொள்ளுங்கள், ருத்ராட்சம், நமச்சிவாய மந்திரத்தை சொல்லுங்கள், திருமுறைகளை எல்லாம் படியுங்கள், ஓதுங்கள், ஆலயத்தில் போய் முறையாக வழிபாடு செய்யுங்கள், அங்கே உள்ள திருக்கூட்டத்தோடு சேர்ந்து கொள்ளுங்கள். இறைவன் நமக்காக எடுத்து வந்த அந்த திருமேனி திருவுருவத்தை உள்ளத்திலே வையுங்கள், திருவேடங்களை உள்ளத்தில் வையுங்கள், எப்பொழுதுமே சிவத்தை நினையுங்கள். எந்த கிரகமும் உங்களை அணுகாது. கோமல் சேகர் கா சேகர் முகநூலில் இணைந்து கொள்ளுங்கள்.